வணக்கம். GV Communications ஆன்மீக பதிவில் தொடர்ந்து நம்ம நாடி ஜோதிடத்தை பற்றி சொல்லிட்டு வரோம். இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை ஜிவி சேனல் கம்யூனிகேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை தவறதான் அமைக்கிங்க. தொடர்ந்து நல்ல பதிவுகள் வந்துட்டுருக்கு. ஒரு பிறவியில் நீ செய்த பாவம் அது நீ அனுபவிக்கிற, ஒரு பிறவியில் செய்த புண்ணியம் அதுக்கு நீ அனுபவிக்கிற. உண்மையான ஒரு குரு பார்த்தாலே போதும், ஒரு நிமிஷம் உங்களை உத்து பார்த்துட்டோன்னா முடிஞ்சு போச்சு, என்டையர் மேட்ரே மாறிடும். பில்லி சூனியம் செய்வனை கண் திருஷ்டி இதெல்லாம் இருக்கான்னு கேட்டால் இல்லைன்றவாங்க. நீ எந்த திருஷ்டியை வேணாலும் எடுத்துடலாம் தம்பி, ஆனால் கண் திருஷ்டியை மட்டும் எடுக்க முடியாது. இந்த வாரம் நாங்கள் போடுற பதிவுகள்லாம் வாசகர்கள், எங்களுடைய அன்பு சகோதரர்களான எங்களுடைய சப்ஸ்கிரைபர்கள் கேட்ட மெயிலில் கேட்டதுக்காக அனுபவங்கள் வாய்ந்த பரிகாரங்கள் செய்த அனுபவங்கள். அது தியரின்னு ஒன்று இருக்குது, ப்ராக்டிஸ்னு ஒன்று இருக்குது, ப்ராக்டிக்கல்னு ஒன்று இருக்குது. ப்ராக்டிக்கலாக நம்ம பேசணும் எந்த விஷயமா இருந்தாலும். ஆக அது கரெக்டான ஒரு கேள்வி தான் ஒரு நண்பர் கேட்டது. அதுவும் ஒரு சர்ப்ரைஸாக இருக்குது எனக்கு. எனக்கு பத்து மைல் வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்கள் இல்லை தமிழ்நாடுகள் இருந்தால் வந்ததுன்னா ஒரு ஐம்பது அறுபது மெயில் வந்து இதுலேருந்து வருது, வெளிநாட்டிலேருந்து வருது. இந்த இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கூட பஹ்ரைன்லேருந்து ஒரு அம்மா பேசுகிறாங்க, ஒரு கிறிஸ்தவ பெண்மணி. அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் எனக்கு சொன்னாங்க. சொல்லிவிட்டு எங்கே சார் பார்க்கலான்றாங்க. எப்படிம்மா நீங்கள் ஒரு பார்த்தீங்கன்னா, இல்லை சார் ரொம்ப ஃபேமஸாக இங்கே நாங்கள் பார்த்து கேட்டுட்ருக்கோம் அப்படின்னு. சரி, அதை பார்த்துக்கலாம். இப்போ ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு மிக முக்கியமான நபர் இந்த தமிழக அரசியலில் மிக மிக முக்கியமான ஒரு நபர், அவருடைய உதவியாளர் என்கிட்ட காத்தில் கேட்டார், சார் இந்த மாதிரி ஐயா கேட்குறாங்க, யாரோ ஒருத்தவங்ககிட்ட சாந்தி தீட்சை காண்டம் அப்படின்னா என்ன, அதை பற்றி சேரு, இல்லைன்னா அவரை பதிவு போட சொல்லுன்னு சொல்கிறாருன்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. அந்த பதி கேள்வி, அந்த கேள்விக்கு நம்ம முக்கியமான பதிவாக நான் இதை க கருதுகிறேன். இப்போது எந்த ப்ராப்ளத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்குது, இதுதான் பேசிக் அடிப்படை. நாடியில் வரக்கூடிய விஷயங்களே ரொம்ப சிம்பிள், நம்முடைய பிறப்பே ரொம்ப சிம்பிள்னு சொல்லிடுறாரு நம்ம அகத்தியர் ஐயா. என்ன சொல்கிறாரு? போன சேன ஏதோ ஏழு பிறவி, அந்த ஏழு பிறவியில் ஒரு பிறவியில் நீ செய்த பாவம் அது நீ அனுபவிக்கிற, ஒரு பிறவியில் செய்த புண்ணியம் அதுக்கு நீ அனுபவிக்கிற.
அதுக்கும் நீ அனுபவிக்கிற, நல்லதை அனுபவிக்கிற, கெட்டதை அனுபவிக்கிற. இப்போது நம்ம காலகட்டத்தில் தான் அம்பானியை பற்றி நம்ம பேசுகிறோம். இதுக்கு முன்னால் இருந்த பிரதம மந்திரிகள், இதுக்கு முன்னால் இருந்த அரசியலில் அம்பானி தெரியாது, ஜியோ தெரியாது, புரியுதுங்களா? இப்போ எதை தொட்டாலும் அம்பானி அப்படின்றாங்க. இப்போ அம்பானியோட ஒரு ஜாதகத்தை என்கிட்ட வந்து கொடுத்தாரு. அதை பார்த்தேன். பார்த்தபோது அதில் என்ன யோகம் இல்லைன்றது எனக்கு பெரிய டவுட்டாக இருந்துச்சு. இப்போ ஒருத்தர் கேட்டாங்க, இந்த ஐயாயிரம் கோடியில் கல்யாணம் பண்ணாங்களா சார், உண்மையா அப்படின்னு. எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அவர்கிட்ட சொன்னேன், அம்பானி என்கின்ற ஒரு மிகப்பெரிய தொழில் அதிபர்கிட்ட ஒரு தொழில் அமெரிக்கன் பிரசிடெண்ட்டே வந்து கல்யாணம் பண்ணுறாருன்னா பார்த்துங்க, அவ்வளோ பெரிய ஜெயிண்ட். அவர்கிட்ட புரோகிதர் குழுமமே இருக்குது. அதாவது ஜோதிடர் ஒரு செக்ஷனே வச்சுக்கிறாங்க. வாஸ்து பார்க்காத அவங்க எதுவும் பண்ணுறது கிடையாது. என்ன அந்த ஊரில் கிடைக்கக்கூடிய நாடி ஜோதிடம் பார்க்காத அவங்க பண்ணுறது கிடையாது அப்படின்னு சொல்லும்போது நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஆச்சரியப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு தமிழர்கிட்ட கேட்டேன், உண்மையா அப்படின்னு. ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை சார். நான் அப்படி அந்த ஒரு முனிவர்களோட ஆசையை பற்றி அங்கே இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா பக்கத்தில் ஒரு பாபா நிறைய குழந்தை இதுக்கெல்லாம் நிறைய செய்யும்போது கண்டிப்பாக யார் ஒரு ஒரே ஒரு குரு ஒரு குரு போதும், உண்மையான ஒரு குரு பார்த்தாலே போதும். பார்ப்பதற்கு பேர் நேத்திர தீட்சைன்னு பேர். ஒரு நிமிஷம் அவங்களை உத்து பார்த்துட்டோன்னா முடிஞ்சு போச்சு, என்டையர் மேட்ரே மாறிடும் லைஃப்பில். இப்போது பொதுமக்கள், நமது நேயர்கள், நமது தம்பிகள், அவங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியது பதினாலாவது காண்டம். இப்போ அந்த மாடர்ன் ஜோசியத்தில் வந்து பில்லி, சூனியம், செய்வனை, கண் திருஷ்டி இதெல்லாம் இருக்கான்னு கேட்டால் இல்லைன்றவாங்க. ஏன்னா இதை பற்றி இந்த நவீன அஸ்ட்ராலஜிஸ்க்கு தெரியாது, சுத்தமாக தெரியாது. ஆனால் அகஸ்தியர் நாடி ஜோதிடத்தில் இது ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குன்னு சொல்கிறார். சரி, இருக்குது, இதை பார்த்து பயப்படணுமா? வேண்டாம். என்ன பண்ணணும், என்னென்ன பரிகாரம் பண்ணணும்னு சொல்லிடுறேன். ஒரு சிம்பிளாக இப்போ எனக்கு வந்த ஒரு பரிகாரத்தை நான் சொல்கிறேன். எனக்கு ஒரு இதில் வந்துருந்துச்சு, இந்த மாதிரி செய்வனை திருஷ்டி எல்லாம் இருக்குது, என்ன பண்ணணும்? ஒன்றும் பண்ண வேணாம், நீ நேராக போ, தில்லை எல்லை காளி அப்படின்னு சொல்லி ஒரு காளி இருக்காங்க. அந்த காலைல காலை எட்டு மணிக்கெல்லாம் போய் அவங்களுக்கு இந்த மாதிரி குங்குமம், நல்லெண்ணெய், எண்ணெய் எல்லாம் வாங்கி பூஜை பண்ணிட்டு வந்து சேரு, சிறப்பாயிடுச்சு. அதுக்கு முன்னாடி நான் பட்ட அவஸ்தையை சொன்னால் நீங்களாம் அதே அவஸ்தை படுற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. என்ன அதே மாதிரி பண்ணேன். ஆமாம், ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தெல்லாம் கார் எடுத்துகிட்டு அங்கே போயிட்டேன். போய் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வந்தேன். அந்த ஸ்தலத்துலேயே ஒரு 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 நாள் அவங்க அகத்தியர் ஒரு முறை தான் பண்ண சொன்னார், நான் இரண்டு முறை பண்ணிவிட்டு அங்கேருந்து நடராஜரை தரிசனம் பண்ணிவிட்டு வந்து சேர்ந்தால் நல்லா தான் இருக்கேன். இது வந்து நான் ஒரு சாதாரண மனிதன், எனக்கு வந்து இந்த மாதிரி வந்துச்சு. ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, ஒரு பில்டிங் கட்டுறாரு, சென்னையிலேயே மிகப்பெரிய பில்டிங். அது கடைசியாக அந்த பதிவில் அந்த அந்த பில்டிங் பேரை சொல்கிறேன். மிகப்பெரிய ஒரு கட்டுமான நிறுவனத்தோட பில்டிங் அது. கட்டி முடிச்சிடுறாங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு கூட வியாபாரம் ஆகலை. அப்புறம் அவர் என்னுடைய சிறந்த நண்பர், அவர்கிட்ட என்னை வந்து கேட்டார், சார் என்ன சார் இப்படி இருக்குது, நீங்களாவது ஒன்று சொல்லுங்கள் சார். எனக்கு ஒரு எனக்கு எப்பொழுதுமே முதல்ல போய் நாடியை பாருங்கன்னு சொல்லுவேன். நாடியை போய் பார்த்தாங்க, நாடியை போய் பார்த்தாங்க. இந்தந்த இடத்துல அந்த பில்டிங்கை சுற்றி இந்த இந்த இடத்துல ஒரு சில பொருளை புதைச்சி வச்சுருக்காங்க, இதெல்லாம் நீங்கள் போய் எடுத்துருக்கன்னு இடத்த குறிப்பிட்டே சொன்னாங்க. இவர் பயந்துட்டார் ரொம்ப. யார்? எனது நண்பர். என்னையும் கூப்பிட்டார், நீங்கள் வாங்க, பரவாயில்ல வாங்க, அக நம்ம அகத்தியர் சாமி இருக்கும்போது அவர் சொன்ன பிறகு சொல்லிட்டவருக்கு எடுக்க நம்ம அதை எடுத்து தூக்கி எறியும் போது தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், போனோம். யாரோ ஒரு வேண்டாத மக்கள், ஒரு கடைநிலை ஆன்மீகத்தை க ஆன்மீகத்தை கடைசியாக நேசிக்கிற ஒரு கேரக்டர், ஏதோ சின்ன சின்ன தப்பெல்லாம் பண்ணி வச்சுருந்தார். எல்லாம் தூக்கி போட்ட பிறகு இது ஒரு யாகம் பண்ணணும், ஆனால் அது நான் ஒரு யக்னம் பண்ணணும்னு சொல்லி வந்துச்சு. நல்லாவே பண்ணார் அந்த முதலாளி. பண்ண பிறகு அவர் எவ்வளோ ஒரு ரூபாய்க்கு அவர் கட்டியிருந்தாருன்னு வச்சுங்களேன், சரி நூறு ரூபாய் கட்டினான்னு வச்சுங்களேன், பதினைந்து மடங்கு அதிகமாக அந்த பில்டிங் வந்துச்சு. இன்றைக்கி வந்து ஐகானிக் ஒரு மெடிக்கல் நிறுவனம் அந்த பில்டிங்கில் இருக்குது. யாரும் நம்பவே மாட்டாங்க அப்படின்னு வாங்கினது மிகப்பெரிய பணக்காரங்க, இந்தியாவில் மிகப்பெரிய பணக்காரங்க, செயின் ஆஃப் ஹாஸ்பிட்டல்ஸ் என்ன அப்போ அப்போ வந்து அந்த ப அந்த பணத்தை வந்து அவங்க வாங்கும்போது அந்த செக்கை கொடுக்கும்போது இந்த கட்டினார் பாருங்க, ஃபஸ்ட்டு பில்டிங் கட் பண்ணிட்டு கட்டிட்டு க விற்காத கஷ்டப்படுத்த பார்த்தீங்களா, அவர் மதிய நேரத்தில் அந்த செக்கை உனக்கு கொடுக்குறாங்க. அந்த செக்கை வாங்கி வச்சு அவரால் நம்ப முடியல, இவ்வளோ பெரிய தொகைக்கு செக் கொடுத்துருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறுமையாக இருந்து என்னை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு என்ன பண்ணான்னு, நீங்கள் வேணால் பேங்க்கில் வெரிஃபை பண்ணிட்டு பாருங்கள் அப்படின்னு. அவங்க பேங்க்கில் வெரிஃபை பண்ணால் மேனேஜ் இதை விட அதிகமாக பணம் சார், உங்கள் செக்கை போடுங்க சார்ட்டார். போட்டு அந்த பணத்தை வாங்கி அவர் வியாபாரத்தை தொடர்ந்து இவர் பண்ணிகிட்ருக்காரு. அவங்க அந்த நிறுவனம் எங்கேயோ போயிடுச்சு. ஏன்னா அந்த செய்வனை எதிர்த்து எடுத்துட்டாங்க.
செய்வினையை எடுத்துட்டாங்க. அப்போ செய்வினை இருக்குது. சும்மா நம்ம யூடியூப்பில் பார்க்கும்போது நான் நிறையா பார்ப்பேன், நீ செய்த வினை தான். யாராவது த தனக்கு கெடுதல் வரணும்னு போய் ஒருத்தன் செய்வானா சார்? அதெல்லாம் செய்ய மாட்டான். நம்மளை பார்த்து பொறாமை பட்டுக்கிட்டே இருப்பான். அதாவது எனக்கு தெரிஞ்ச ஞானதேசிகர் குரு சொல்வார், நீ எந்த திருஷ்டியை வேணாலும் எடுத்துடலாம் தம்பி, நோ டைம் அப்படின்றக்குள்ள எடுத்துடலாம். ஆனால் கண் திருஷ்டியை மட்டும் எடுக்க முடியாது. அதனால தான் என்ன சொல்வார், இதை தான் பண்ணுங்கன்னு. இதில் ஒரு சில மக்கள் வந்து இந்த ரஃபேல் விமானம் வந்து இறங்கும்போது அதுக்கு எலுமிச்சை மரம் சுற்றுனாங்கன்னு சொல்லி நிறைய காமெடியாகலாம் போடுவாங்க. தப்பே கிடையாது. எலுமிச்சை அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சு தெரியுமா யாருக்கு? அது தெரியாது. எலி சாப்பிட பயப்படும், அவ்வளோ பவர்ஃபுல் அது. சயின்டிஃபிக்காக நீங்கள் சொல்லுவீங்க சார், சிட்ரிக் ஆசிட் இருக்குது, அது இருக்குது. நான் நீ ஜூஸ் போட்டு குடிக்கிறல்ல, அப்போ உங்களுக்கு சிட்ரிக் ஆசிட் எலியை பாதிக்காதா? எலியை பாதிக்கிற சிட்ரிக் ஆசிட் உங்களை பாதிக்காதா? அது இல்லை. அது ஒரு தெய்வீக அம்மன் அருள் பெற்ற ஒரு பழம். என்ன அதே மாதிரி அரச மரம், வீட்டில் சின்ன அரசங்கன்று, ஒரு நெல்லிக்கன்று, ஒரு வேப்பங்கன்று வச்சுட்டா எந்த ஜீவனையும் உங்களை ஆட்டாந்தன்றா அகத்தியர். அரச மரத்துக்கு அவ்வளோ பெரிய பவர் இருக்குது. அரசங்குச்சி இல்லாத ஒரு யாகமே கிடையாது. ஸோ இந்த பதினாலாவது காண்டத்தில் வரக்கூடிய நாடி ஜோசியம் பார்க்குற பாதி மக்கள் பரிகாரத்தை பார்த்து பயப்படுவாங்க. அது ரொம்ப தவறு. முதல்ல பரிகாரத்தை பண்ணுங்க, அப்புறம் கூட நாடி ஜோசியத்தை பாருங்கள். ஆமாம் அப்படின்னு சொல்லி இந்த பதினாலாவது காண்டத்துக்கு பற்றியான விவரங்களை உங்களுக்கு என்னால் இயன்ற வரை சொல்லியிருக்கேன். ஏதாவது நிறையா டவுட் வரும், அந்த வந்தால் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய பேர் நீங்கள் எழுதுறீங்க, அதை நான் வரவேற்கிறேன். ஏன்னா ரொம்ப நெகட்டிவாக இருக்கிறவங்க தான் ஒரு நாளைக்கு பாசிட்டிவாக மாறுவாங்க. அதை தொடர்ந்து அந்த நெகட்டிவ் கமெண்ட்டை போடுங்க. ஆனால் வந்து கம்யூனிட்டியில் சொல்லக்கூடிய வார்த்தைகள், இந்த வெக்காபுலரிஸ் என்ன அளவுடோ அதை மட்டும் பண்ணி போடுங்க. அதை நான் வரவேற்கிறேன். நன்றி, thank you.